Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் யோபு பத் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நான் கெஞ்ச அவர் எனக்கு உத்தரவருளினாலும் அவர் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடுத்தார். அவர் என் விண்ணப்பத்துக்கு செவி கொடுத்தார். ஆண்டவர் உங்க விண்ணப்பத்துக்கு அவர் செவி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இந்த காலை நேரத்தில் நீங்கள் நினைக்கலாம், நான் ஆண்டவர்கிட்ட எவ்வளோ விண்ணப்பங்கள் செலுத்துகிறேன், இன்னும் என்னுடைய விண்ணப்பத்திற்கு ஆண்டவர்கிட்ட இருந்து பதில் வரலையே அப்படின்னு நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். காத்து கொண்டிருங்க, பொறுமையாக காத்து கொண்டிருங்க. யோபு ஒன்பதாம் அதிகாரத்தில் நான் விண்ணப்பித்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் கடைசி அதிகாரத்தில் அந்த ரெண்டு தனியான ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொண்டார். அவருக்கு கொஞ்சம் காலம் எடுத்துச்சு, ஆனால் ஆண்டவர் அவருக்கு செய்தார். ஏன்னா அவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, அவர் மனமாற ஒரு மனுப்புத்திரன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோன்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா. அவரை நம்புங்க, அவர் உங்கள் விண்ணப்பத்துக்கு கட்டாயம் செவி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க, என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஆண்டவர் உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, யோபு தன்னுடைய விண்ணப்பத்துக்கு அப்பா ஆண்டவர் பதில் கொடுப்பார் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது போல அவருடைய நம்பிக்கையை கனப்படுத்தி அவருக்கு அப்பா விண்ணப்பத்துக்கு செவி கொடுத்தீங்களே. இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நீங்க பதில் தரப்போற கிருபைக்காக உமக்கு நன்றி. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Have a nice day. Thank you.